அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் Thoothukudi Nazareth டயசிஸில் நேற்றைய தினம் நடந்த நிகழ்வுகளை குறித்து திருச்சபை மக்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, நேற்று தினம் ஒரு முக்கியமான ஒரு கிளைமேக்ஸ், 30 குருவானவர்களை மீது புகார் கொடுத்திருக்கிறார்கள் SDK Rajan தரப்பிலிருந்து. ஆகவே அவர்களை அழைப்பாணை கொடுத்து ஒவ்வொருவரையும் தங்களுடைய சான்றிதழ்கள், படித்த சான்றிதழ்கள் எல்லாத்தையும் வெரிஃபிகேஷன் பண்ணுவதற்காக அழைத்தார்கள். இதில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா ரத்தன்ராஜ் ஐயாவும் அதை விசாரித்திருக்கிறார்கள். விசாரித்த மட்டும் அனைத்து 30 பேருடைய சர்டிபிகேட்ஸும் ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ், அது ஷெராம்பூர் யூனிவர்சிட்டி அங்கீகரிக்கப்பட்ட சர்டிபிகேட். இந்த பிஷப் தீமோத்தேயுவை நியமித்தது கமிஷனரியாக நியமித்தது ரசலம் பழைய மாடரேட்டர். இந்த கடிதத்தை எல்லாம் நான் இங்கே சைடில் வைக்கிறேன். இப்படி ஆதாரத்தோடு தெளிவாக ஒரு ஷெராம்பூர் நம்ம CSI அங்கீகரிக்கப்பட்ட ஷெராம்பூர் யூனிவர்சிட்டி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கல்லூரியில் படித்து அவர்கள் படிக்கும் முன்பதாக உபதேசியராய் சில ஆண்டுகள் பணிபுரிந்து, படித்து முடித்த பிறகு உபதேசியராய் பணிபுரிந்து டீக்கனாக அபிஷேகம் பண்ணப்பட்டு அதிலிருந்து ஒரு 5-6 மாதங்கள் கழித்து தான் இவர்கள் குருவானவர்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். இதில் காழ்ப்புணர்ச்சியோடு இந்த எப்படியாகிலும் இவர்களை தீர்த்து கட்ட வேண்டும், இவர்கள் வாக்கு நமக்கு வராது என்று ஒரு கெட்ட எண்ணத்தோடு, ஒரு தீய எண்ணத்தோடு, என்ன ஒரு சுயநலத்தோடு SDK Rajan group புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே அவர்கள் சொன்னார்களாம், ஐயா அவர்கள், எங்களுக்கு புகார் வந்தது, அதனால தான் நாங்கள் விசாரிக்கிறோம், நாங்கள் ஒரு நீதிபதி, அதனால் எங்களுக்கு வந்த புகாருக்கு நாங்கள் எழுத்துப்பூர்வமாக அழைப்பாணை கொடுத்து நாங்கள் விசாரிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி, தைரியமாக உங்களுடைய ஊழிய பணியை நீங்கள் செய்யுங்கள், நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று சொல்லி ஒவ்வொருவரிடம் ஒவ்வொரு விதமான காரியங்களை பேசி அனுப்பியிருக்கிறார்கள். தயவு செய்து தைரியமாக இருங்கள். நீங்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஒரு வகையில் யார் தீமோத்தேயு பிஷப்பால் உங்கள் கைகள், அவர்கள் கைகள் உங்கள் மேலே வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்பதை மாத்திரம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். விசேஷமாக அந்த 30 குருவானவருக்காக நாங்கள் எடுத்த முயற்சிகளை தேவன் அறிவார். நிச்சயமாக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இவ்வளோ பெரிய ஒரு பதஷ்டத்திலிருந்து, ஒரு நிம்மதியற்ற ஒரு தன்மையிலிருந்து நீங்கள் மீண்டு வெளியே வந்திருக்கிறீர்கள். சம்பளங்கள் வர ஆரம்பித்து நல்ல உற்சாகமாக ஊழியம் செய்ய. நான் ஒன்றே ஒன்று குருவான சொல்கிறது, 150 குருவான என் ரத்தத்தின் ரத்தம், என் உடன்பிறப்பாய் நான் நேசிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் SDK Rajan அணியில் இருக்கலாம், இல்லை DSF அணியிலிருந்து என்னை ஒரு காலத்தை நீங்கள் பகைத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் இணைந்து நீங்கள் செயல்பட போகிறீர்கள். நானும் உங்களோடு இணைந்து செயல்பட போகிறேன்.
ஏதோ லே செக்ரட்டரி போல சும்மா மேடைக்கு மாத்திரம் அலங்காரத்துக்கு மாத்திரம் வருபவன் அல்ல. என்னுடைய ரத்தத்தின் அணு துளிகள் ஒவ்வொன்றிலும் நீங்கள் உற்று பார்த்தீர்களால் ஆன்டி கரப்ஷன். அடுத்தாற்போல ஆன்மீகத்தில் எப்படியாகிலும் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும். இதற்காக தான் ஆண்டவர் எனக்கு ஆயுசு நாட்களை தர வேண்டும். இல்லை என்றால் நான் கல்லறை கட்டி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. மணிமண்டபம் போய் பல லட்சங்கள் செலவழித்து குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் போல தயார் நிலையில் இருக்கிறது. ஆனாலும் தென்னிந்திய திருச்சபையில் 44 லட்சம் திருச்சபை பிள்ளைகளை 88 லட்சமாக மாற்றிவிட்டு தான் நான் ஆண்டுடைய சமூகத்தில் போய் இளைப்பாற வேண்டும். அதற்காக கடும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். 24 திருமண்டலத்திலும் ஆன்மீக அணியின் மூலம் உள்ளே நுழைந்து திருச்சபையில் உள்ள பாசிகள் ஒட்டரைகள் எல்லாம் சுத்தம் செய்து ஊழலற்ற ஒரு திருமண்டலமாக திருச்சபை எழும்பி பிரகாசிக்க நான் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். விசேஷமாக Thoothukudi Nazareth, திருநெல்வேலி இரண்டும் என் கண் போல. TDTA இது ஒரு தனி கம்பெனி, அஃபிலியேட் செய்திருக்கிறோம் CSIOட, அவ்வளவுதானே தவிர இது ஒரு தனி கம்பெனி. இந்த இரண்டும் ஒரே மாவட்டம் தான், இப்பொழுதுதான் பிரிந்திருக்கிறது ஒரு 80 90 2003. மற்றபடி ஒருங்கிணைந்த திருநெல்வேலி திருமண்டலமாக தான் இருந்தது. அதுபோல் எல்லாம் அங்கே உள்ளவங்க இங்கே பிறந்திருப்பாங்க, இங்கே இருப்பாங்க, எல்லாம் பிரிச்சனால திருநெல்வேலி Thoothukudi வேற்றுமை பார வேண்டாம். எல்லாரும் நம்முடைய பிள்ளைகள். நாம் துணிந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வோம், பயந்து செய்வோம், நடுக்கத்தோடு செய்வோம், கர்த்தருக்கு முன்பாக உண்மை உத்தமாய் பரிசுத்தமாய் செய்வோம். அராஜகங்கள் வம்புகளுக்கு நாம் கடந்து செல்ல வேண்டாம். இந்த லே பீப்புள் பின்னாடி நீங்கள் சென்றீர்கள் என்றால் இவர்கள் அராஜகத்துக்கும் அடிதடிக்கும் வம்புக்கும் உங்களை தள்ளிவிட்டு பின்னாடி கிடந்து கைத்தட்டி சிரிப்பார்கள். இதுதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் கூட இருந்து அதெல்லாம் பார்த்து விட்டு தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகவே உங்களுக்கு சரியான மரியாதை இங்கு இல்லை. ஆகவே தான் இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் செயல்படுங்க. உங்களை கண்ணியத்தோடு நான் வைத்திருப்பேன். உங்களுக்கு வருவாய் ஈட்டுவதற்கு, ஆத்ம ஆதாயத்தின் மூலம் வருவாய் ஈட்டுவதற்கு பல காரியங்கள் நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். குருவானவர்களுக்கு திருநெல்வேலியில் என்ன சம்பளமோ அதே சம்பளத்தை நான் கொடுப்பேன். திருநெல்வேலியில் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு என்ன சேலரியோ அந்த சேலரி தான் திருநெல்வேலியில் கொடுக்குறாங்க. அதே இது நீங்கள் பாதி தான் நீங்கள் Thoothukudi யில் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆகவே திருநெல்வேலியில் என்ன பிடி ஸ்கேல் கொடுக்குறோமோ அதே பிடி ஸ்கேல் உங்களுக்கு கொடுப்போம். அதே நேரத்தில் உபதேசியார்களுக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பிடி முடித்த உபதேசியாராக இருந்தால் குரு பட்டம் பெறும் பொழுது என்ன சம்பளமோ அதில் நேர் பாதி. பிடி முடிக்காத கேட்டகிஸ்டுக்கு வந்து 20,000 ரூபாய் சம்பளம் கொடுப்போம். அதே போல் அரசுல ஒரு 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 அரசு சம்பளம் வாங்கியிருப்பாங்க, ஆசிரியராய் ஒரு ஹெச்எம்மாக இருப்பாங்க. அவர்களுக்கு ஊதியம் தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் அவருடைய மனைவியெல்லாம் வேலை பார்ப்பார்கள், 2 லட்சத்துக்கு மேலே வருமானம் வரும். அவர்கள் தன்னார்வத்தோடு சுயாதீனத்தோடு ஆண்டவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் உபதேசியராய் பணிபுரியலாம். ஆகவே இப்படி ஒரு நல்ல திட்டத்தோடு நம்ம செயல்படுகிறோம். எல்லா பட்டி தட்டி எல்லாம் எல்லா ஊர்களையும் திருச்சபைகளை கட்டி எழுப்போம். அதாவது கோபுரங்களாய் கட்டியாச்சு, நல்லா கட்டியாச்சு. இனி திருச்சபைகளாய் எழுப்போம். 20 அடி அகலம், 40 அடி நீளம், மேலே டின் ஷீட் போட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் நம்ம பீரியடில் அந்த வருகிற 3 ஆண்டு பீரியடில் ஒரு 300 திருச்சபை எழுப்பி விட்டுருவோம்.
நீங்கள் எல்லாரும் என்கிட்ட கோஆப்ரேட் பண்ணுங்க, கண்டிப்பாக செய்ய முடியும். 2 குடும்பம் ரட்சிக்கப்பட்டால் போதும். அந்த குடும்பத்தில் ஒரு சர்ச். இதுக்கு ரொம்ப பெரிய தொகை ஆகாது, சிம்பிளாக செய்யலாம். இருக்கிற நல்ல விலை குறைஞ்சி கான்ட்ராக்ட் யாருன்னு பார்த்து எனக்கு இதில் பற்றி புள்ளி விவரங்கள் எல்லாம் தெரியும். ஆகவே அநியாயமாக நம்முடைய பணம் வெளியே போக விட மாட்டேன். ஆகவே நம்முடைய திருச்சபை பிள்ளைகளுக்கே அந்த கான்ட்ராக்ட் கொடுத்து அதில் ஒரு பெரிய லாபம் பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஓப்பன் டெண்டர் வைத்து நாம் செய்ய போகிறோம். அருமையாக சபைகளை கட்டுவோம். அதற்கப்புறம் அந்த பிள்ளைகள் விருத்தி அடைந்து அவர்கள் அந்த சபையை எழுந்து கட்டுவார்கள். ஆகவே முதல்ல சிம்பிளாக ஒரு சர்ச்சுகளை கட்டுவோம். ஒரு 300-400 சர்ச்சஸை இதுக்கு Thoothukudi Nazareth தில் திருநெல்வேலியில் கிராமங்களில் திருச்சபை இல்லாத கிராமம் இருக்கக்கூடாது. அதுதான் நம்முடைய தாகமாக இருக்க வேண்டும், அதுதான் நம்முடைய பாரமாக இருக்க வேண்டும். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். மறுபடியும் ஒரு விசை நீதிபதிகள் 3 பேருக்கும் ஐயாமாருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன், சிறந்தாழ்ந்து நன்றி சொல்கிறேன். அவர்கள் நன்றாக பணி செய்ய நீங்கள் அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க, அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக ரத்னராஜ் ஐயெல்லாம் மிகுந்த பாரத்தோடு இருக்கிறாங்க. அவங்கள பற்றி நான் ஒரு புகழ்ந்து நான் சொல்ல வேண்டும், தேவ நாம் மகிமைக்காக. ஒரு நாள் நான் அவர்களை சந்திக்க நம்முடைய டயசிசன் அலுவலகத்துக்கு வந்து பேசும் பொழுது என்னை கண்டவுடன் அவர்களுக்கு கண்ணீர் சொட் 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 சொட்டு விழுகிறது. உடனே ஐயா ஏன் அழுறீங்கன்னு, எனக்கு நம்ம திருமணத்தை குறித்து பாரம் என்னை ரொம்ப அழுத்துது ஐயா, நான் இன்றைக்கெல்லாம் 3 மணிலேருந்து நான் முழங்காலிருந்து ஜெபிச்சுட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஃபேக்காக சொல்ல முடியாதுங்க. என்ன அவங்க முதல் தடவை அப்போ தான் பார்க்குறாங்க. நான் இந்த யூடியூப்பில் கிடந்து போராடுறதை அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன அதை ஷேர் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப என் நம்ம CSI திருமணத்தை குறித்த பாரம் என்னை அழுத்துக்கிற பாருங்க. ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி கண்ணீர் சொட்டு சொட்டு என்று வடிகிறது. அதற்கப்புறம் அடுத்த கட்டம், சார் என்ன அழுறீங்க அப்படின்னு, உனக்கு இந்த 2 பக்கம் கண்ணீர் வடியுது, கொட்டுதுங்க. அதாவது இப்படிலாம் ஒரு ஆத்ம பாரத்தோடு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்காங்க. ஆண்டவருக்கு தான் நான் நன்றி செலுத்த வேண்டும். அவர்களை தான் திருநெல்வேலிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டராக போட்டாங்க, இன்றைக்கி Thoothukudi க்கும் போட்டிருக்கிறாங்க. ஜோதிமணி ஐயாவும் ரொம்ப நல்லவங்க, விசாரித்த மட்டும். பட் அவங்க கிறிஸ்தவருக்கு அப்பாற்பட்டவங்க, அவங்க மாற்று மதத்தவர்கள். ஆக அவர்களை நான் குறைத்து இவர்களை மிகைப்படுத்தி சொல்லவில்லை. இது கண்ணில் கண்ட சம்பவம். அதே போல் ஜான் சந்தோஷம் ஐயா ரொம்ப அருமையாக ஒரு புகார் மனுவை கொடுத்தேன். ஒவ்வொரு வரியாக வாசித்தார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது சரி நான் பார்க்குறேன் என்று சொல்லி வைக்கல, ஏன் முன்னாடியே ஒவ்வொரு வரி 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 வரியாய் வாசித்து நான் கொடுத்த அட்டாச்மெண்ட் எல்லாவற்றையும் பிரீஃபாக பார்த்து நாங்கள் சரியான தீர்வு கொடுப்போம் என்று எனக்கு சந்தோஷமாக சொன்னாங்க. 2 பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியை நான் தெரிவிக்கிறேன். கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆகவே ரத்தன்ராஜ் ஐயாலாம் இன்னும் நிறைய ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ வேண்டும். நம்முடைய திருமண்டலம் வளர்ந்து பெருகுவதை அவர்கள் பார்த்துவிட்டு தான் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் இளைப்பாற வேண்டும். அதுதான் என்னுடைய விருப்பம். ஆண்டவர் அதற்கு கிருபை செய்ய வேண்டும் என்று நாம் எல்லாரும் பிரார்த்திப்போம். இப்படி ஒரு நீதிமானை பாரப்படுகிற ஒரு நீதிமானை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அதே போல சொன்னாங்க, குருமார்களுக்கெல்லாம் நான் பிரசங்கம் பண்ண போகிறேன், ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தையை தாங்க என்று சொல்லி கேட்டேன். மத்தேயு சுவிசேஷத்திலிருந்து ஆண்டவர் வார்த்தை தந்தார். அக்கிரம செய்கைக்காரர் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அந்த வசனத்தை கொடுத்தா எனக்கு அது பேசுவதற்கு நடுக்கமாக இருந்தது. ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வார்த்தை அல்லவா என்று சொல்லி அந்த வார்த்தை தான் உங்க குருவானவர்களுக்கு அவர் பேசினார் என்று அவர் எனக்கு சொன்னார். குருவானவர்கள் என்று சொல்லலை, அவர் ரத்தன்ராஜ் ஐயாவே என்னிடம் சொன்னார். ஆகவே நீங்கள் எல்லாரும் அவர் சொன்ன வார்த்தையை பரிசுத்த ஆவியார் கொடுத்த வார்த்தை என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை விட அவர்கள் நாங்கள் குருவானவர் என்று சொல்லி மமதையில் இல்லாமல் அவர் ஒரு ஊழியர், அவர் ஒரு ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர் ஜெபித்திருக்கிறார். பல மணி நேரம் நடு இரவிலிருந்து ஜெபித்து விட்டு தான் உங்களுக்கு அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் எல்லாரும் கருத்தோடு, பயத்தோடு, நடுக்கத்தோடு ஊழியத்தை செய்வோம். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். அவர் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தையும் வர்த்திக்க பண்ணுவார். அவர் எனக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் எனக்கு ஊழியம் செய்யாதவர்களுக்குள்ள வித்தியாசத்தை ஆண்டவர் உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார், காட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு மற்ற ஊழியம் செய்யாதவர்களுக்கும் ஊழியம் செய்கிறவர்களுக்குள்ள கனமகிமை பெரியதாக இருக்கும். பிதாவாகிய தேவனிடத்தில் நாம் செல்லும் பொழுது ஆண்டவர் இயேசு எழுந்து நின்று நம்மை வரவேற்பாராம். இதெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதான் ஒரு பெரிய பாக்கியம், சிலாக்கியம். அதை அனைத்து குருவானவர்களும், அதாவது திருநெல்வேலியில் 175 குருவானவர், Thoothukudi யில் 150, இன்னும் 24 டைஸ் உள்ளவங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கோங்க. ஆத்தும பாரத்தோடு நீங்கள் செயல்படுங்க. நான் உங்களுக்கு எப்பவும் பேக் போனாக இருப்பேன். என் தேவன் உங்களுக்கு கேடகமாக இருப்பார். அவர் உங்கள் மீது ஒருவர் கை வைக்க விட மாட்டார், ஒருவரையும் உங்கள் மீது கை வைக்க விட மாட்டார். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம், ஐக்கியப்படுவோம். வருகிற தேர்தலில் நாம் சந்திப்போம். சீக்கிரத்தில் தேர்தல் தேதி சொல்வார் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீதிபதி ஐயா 3 பேரும் கருணை கூர்ந்து சீக்கிரத்தில் அந்த தேர்தல் தேதியை அறிவித்து தேர்தலை சிறப்பாக செவ்வனே ஒழுங்கின் கிரமமாக நீங்களே முன்னின்று ஒவ்வொரு பாஸ்டேட்டுக்கும் நீங்களே ஒரு அட்வொகேட்டை நியமித்து, எலெக்ஷன் ஆஃபீஸராக நியமித்து உங்களுடைய கண் பார்வையில் ஒரு ஓட்டு கூட கள்ள ஓட்டு விழாதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, ஒரு ஊரில் 400 ஹிந்துஸை ஓட்டராக போட்டிருக்காங்க. அது மார்க்கெட்டில் உள்ளவங்க என்று சொல்லுறாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு புகார் வந்திருக்கும். அதே போல் பண்டார வழியில் வெளியூரில் உள்ள 75 ஓட்டை உள்ள சேர்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் நீங்கள் விசாரித்து அந்த ஓட் லிஸ்ட்டை மாத்திரம் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஊழிய தேர்தலை நடத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஆகவே மறுபடியும் ஒரு விசை நீதிபதிகள் அவர்களுக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். குருவான எல்லாரும் ஒற்றுமையோடுங்க. நீங்கள் 150 பேரும் 3 பிரிவாக இருக்கிறீங்க. உள்ளே வந்து பார்க்குறேன், ஒருத்தர் டிஎஸ்எஃப்க்கு, ஒருத்தர் SDK ராஜனுக்கு, இன்னொருத்தர் ஒருத்தருக்கு இல்லாமல் இருக்கிறீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஆன்மீகனியோடு கைகோர்ப்போம். சீக்கிரத்தில் ஒரு நாள் வரும், அனைத்து குருவான நாம் ஒன்று சேர்ந்து நாம் ஜெபிப்பதற்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து எல்லாரும் மனம் விட்டு நம்முடைய பிரச்சனைகளை பேச போகிறோம். அதில் ஒரு லே பீப்புள் இருக்க மாட்டார்கள். ஆகவே நாம் எல்லாரும் ஒருங்கிணைந்து ரகசியமாக ஒரு இடத்துல இருந்து நம்ம வீடியோலாம் எடுக்கக்கூடாது. அவரவர் மனசில் உள்ள பாரங்களை நம்ம ஷேர் பண்ணுவதற்கு ஒரு கூட்டத்தை நான் ஏற்பாடு செய்கிறேன். எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஒருவர் கூட நீங்கள் மிஸ்பிளேஸ் ஆகாதீங்க. மிஸ்பிளேஸ் ஆனீங்கன்னா ஆண்டவர் தான் உங்கள் மீது வருத்தப்படுவார். ஆகவே நான் ஒரு மனுஷிகமாக வரவில்லை, தேவன் என்னை ஏற்படுத்தியிருக்கிறார். என் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே கர்த்தர் என்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். அந்த Nazareth மண்ணிலிருந்து நான் வெளியே வந்திருக்கிறேன், என் தாயின் கர்ப்பத்திலிருந்து. ஆகவே எப்படியாயிலும் தேவனுடைய அபிஷேகம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் என் மீது இருக்கிறது. அவருடைய தாகங்கள், பாரங்கள், ஆண்டவருடைய பாரங்கள் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது. என் ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சிக்கிறது. இந்த அனலுக்குள் நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தேவ ராஜ்யத்தை கட்டுவோம், எழுந்து கட்டுவோம் பாருங்கள். God bless you.